அன்பு நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய போகி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். 13ஆம் தேதி திங்கட்கிழமை, ஜனவரி மாதம் 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, அனைவரிடத்திலும் அன்பாக இருப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். வீடு கட்டும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். பிறருக்கு உதவி செய்து மகிழ்வீர்கள். கோவிலுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, மனம் சற்று குழப்பமான நிலையில் இருக்கும். காதலர்களுக்குள் வம்பு சண்டை வர வாய்ப்பு உள்ளது. பேச்சில் நிதானம் தேவை. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, முன்கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. அனைவரிடமும் சற்று வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். நிதானத்தை கடைபிடியுங்கள். பணவரவில் பாதகம் இல்லை. உங்களுக்கு பிடித்த ஆடைகள் மற்றும் ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கடகராசி அன்பர்களே, அலுவலகத்தில் வேலை சற்று அதிகமாகவே இருக்கும். உங்களின் திறமைக்கு ஏற்ற பாராட்டுகள் வந்து குமியும். சமூக ஆர்வலர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். பிறருக்கு உதவுவதை உங்கள் வாழ்நாள் குறிக்கோளாக மாற்றுவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக நாட்டம் தேவை. உங்களின் புதிய முயற்சிகள் என்றும் வீண் போகாது. வெற்றி நிச்சயம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, தந்தையின் பேச்சுக்கு மதிப்பு கொடுங்கள். பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். மகிழ்ச்சியில் திளைப்பீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். குடும்ப உறுப்பினர்களுடன் இன்ப சுற்றுலா சென்று வருவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். உறவினர்களிடம் சற்று கவனமாக நடந்து கொள்ளவும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நிலையில் அக்கறை தேவை. வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபத்தை காண்பீர்கள். மார்க்கெட் பிரிவினர்களுக்கு அலைச்சல்கள் மட்டுமே மிஞ்சும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான் நீலம் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, வேலை சற்று கடுமையாக இருக்கும். உடலும் மனமும் சோர்வான நிலையை அடையும். வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. முயற்சியை கைவிடாதீர்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பலப்படும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். புதிய முயற்சிகளில் துணிந்து செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிக லாபத்தையும் ஈட்டுவீர்கள். உங்களுக்கென புதிய யுக்திகளை நீங்களே உருவாக்குவீர்கள். அதில் வெற்றியும் அடைவீர்கள். தொழில் அதிபர்களுக்கு தொழிலாளர்கள் நன்கு வேலை செய்து உதவுவார்கள். உங்கள் சொல்லுக்கு மரியாதை அளிப்பார்கள். வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு வேலை கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் அதிகம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தள்ளி போடவும். சில முக்கியமான பிரச்சனைகளுக்கு முடிவு எடுப்பதையும் தள்ளி போடுங்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது அதிக கவனம் தேவை. யாரிடமும் வீண் விவாதங்கள் செய்ய வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு நிறம். மகர ராசி அன்பர்களே, காதல் பலப்படும். உங்கள் முடிவுகளுக்கு வீட்டில் இருக்கும் பெரியோர்கள் சம்மதம் தெரிவிப்பார்கள். சுப நிகழ்ச்சிகள் கூடிய விரைவில் வீட்டில் நடந்தேறும். உறவினர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவுவார்கள். வேலையில் நிதானமாக செயல்படுவீர்கள். பங்கு சந்தையில் லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அன்பர்களே, நகைச்சுவை பேச்சு அதிகரிக்கும். பிறரின் குழப்பமான சூழலில் நீங்கள் தலையிட்டு தெளிவான முடிவுகளை எடுக்குமாறு சொல்லுவீர்கள். நீங்கள் விரும்பிய வண்ணம் நகைகள் மற்றும் ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட நாளாக திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். மாணவர்கள் படிப்பில் திறம்பட செயல்படுவீர்கள். வெளிநாட்டிற்கு செல்லும் உங்கள் கனவு நனவாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். மீனராசி அன்பர்களே, உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்கவும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். பிரபலங்களின் நட்பும் கிடைக்கும். அவர்களால் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் நன்கு லாபம் அதிகரிக்கும். உங்கள் தொழிலுக்கான முதலீட்டு தொகை கைக்கு வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.